கந்தா கடம்பா கதிர்வேலா, என் அன்பு செல்லமே, இரண்டில் ஒன்றை தொடு. உன்னை பற்றிய ஒரு உண்மையைத்தான் உன்னிடம் சொல்ல நான் துடிக்கின்றேன். உன்னுடைய கருணை குணம், நேர்மையான எண்ணமே உன்னை வாழ வைக்கும். நான் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும், நான் என் மனதிற்குள் எவ்வளவு நல்லவர்களாக தோன்றினாலும், அடுத்தவருக்கு உதவி செய்தாலும், நான் மட்டும் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கிறேன் முருகனப்பா. எனக்கு எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும், நான் எப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்வேன் என்றுதானே கேட்கின்றாய். உன்னை பற்றி உனக்கே தெரியவில்லை. நீ பல ஆபத்துகளில் இருந்து என்னால் காப்பாற்றப்பட்டு இருக்கின்றாய். சில சமயங்களில் நீயே உனக்கு அறியாமல் சொல்லி இருக்கலாம், நல்ல வேளை இறைவன் என்னை காப்பாற்றி விட்டார், நல்ல வேளை ஒரு நிமிடம் மட்டும்தான் என்னுடைய முருகனப்பா என்னை காப்பாற்றி விட்டார் என்று கூறியும் இருக்கின்றாய். அப்பொழுது எல்லாம் நான் தான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் செல்லமே. உனக்கு வரப்போகும் ஆபத்துகளில் இருந்தும், உனக்கு வரப்போகும் பல பிரச்சனைகளில் இருந்தும் நான் காப்பாற்றியும் உள்ளேன். உன்னுடைய நேர்மையான எண்ணமும் உயர்ந்த குணமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு தூர விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. அதுவே உனக்கு நல்லது. கோபுரத்தின் உள்ள கலசம் போல உன்னுடைய தூய்மையான எண்ணம் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் அப்பா நான் அறிந்து இருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருக்க அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடு வட்டியோடு ஆசிர்வாதத்தோடு மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்து இருப்பதால் தான். அதனால் நீ கவலை இல்லாமல் இரு, நன்றாகவே நீ வாழ்வாய். கந்தா கடம்பா கதிர்வேலா.